பங்கு சொல்லு பங்கு, என்ன ஜூஸ் குடிக்கலாம்?
இரு, நான் மெனு கார்டை பார்த்துட்டு சொல்கிறேன்.
யோ, மெனு கார்டை பார்க்கறது முதல்ல இருக்கட்டும், அங்க பாரியா பிரேக்கிங் நியூஸ. பகுதி நேர ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தரம் செய்ய கோரி போராடும் பட்டதாரி ஆசிரியர்கள்.
வழங்கிடு வழங்கிடு பழைய ஓய்வூதியம் வழங்கிடு, வழங்கிடு வழங்கிடு பழைய ஓய்வூதியம் வழங்கிடு. என்னாச்சு என்னாச்சு தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? பணி நிரந்தரம் செய்திடு, பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்திடு.
செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி தொடர்ந்து போராடி வரும் செவிலியர்கள்.
செய்திடு செய்திடு பணி நிரந்தரம் செய்திடு. கொரோனா காலத்தில் சேவை செய்த செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்திடு.
அரசு மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டி மாவட்ட மருத்துவ மையங்களில் போராடி வரும் மருத்துவர்கள்.
நிரப்பிடு நிரப்பிடு மருத்துவ காலி பணியிடங்களை நிரப்பிடு. உறுதி செய் உறுதி செய் பணியில் உள்ள மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்.
ஊதிய உயர்வு வேண்டி போராடும் அரசு போக்குவரத்து ஊழியர்கள்.
வழங்கிடு வழங்கிடு ஊதிய உயர்வு வழங்கிடு. அடிக்காதே அடிக்காதே ஓட்டுநர் நடத்துனர் வயிற்றில் அடிக்காதே.
அரசு பள்ளிகளில் தூய்மை பணியாளர்களாக முப்பதாயிரம் பேருக்கு ஓராண்டாக ஊதியம் வழங்கப்படவில்லை. இதுவா சமூக நீதி காக்கும் அரசு என அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இங்க பாரியா, ஒருத்தனுக்கு சம்பளம் பத்தலைன்னு போராடிக்கிட்டு இருக்கான், ஒருத்தவனுக்கு சம்பளமே கொடுக்கலன்னு போராடிக்கிட்டு இருக்கான்.
இதானப்பா சமநீதிங்கிறது. எல்லாரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணணும்.
ஓ, உங்கள் ஊரில் ஈக்குவலுங்கிறது இதுதானா? சரி, இப்போ ஏதாவது குடிக்கிறதுக்கு சொல்ல போறியா இல்லையா?
சொல்லிட்டா போச்சு. பயா டு திராவிட ஃபலூடா.
யோ, நீ பாட்டும் திராவிட ஃபலூடாங்கிற, நம்ம ஓஷியில் குடிக்க வரோம்னு நினச்சிட்டு அதுவும் வராமல் போயிட போதியா?
ஐயோ.